நமச்சிவாய.
பாடுவோம் முதல் பாடல் பாடலாம் சரி.
பொய்யனே அகம் நெக புகுந்த முதோறும், பொய்யனே அகம் நெக புகுந்த முதோறும், புது மலர் கழல் நினையடி பிரிந்தோம், கையனே என்ன செத்தில நந்தோ, விழித்திருந்து உள்ள கருத்தினை இழந்தேன். ஐயனே அரசே அருட்பெருங்கடலே, அத்தனே அயன்மார்க் அறி ஒன்னா செய்ய வேணியனை செய்வகையறியேன், திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
சிவனே சிவனே
சிவனே சிவனே.
இறைவனே, எவ்வளவு பொய் பிடித்த வாழ்க்கையை அடியேன் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். பொய், இந்த பொய்யன் பொய்யன் என்று திருவாசகத்தில் முப்பத்தி எட்டு இடங்களிலே மணிவாசக பெருந்தகை பதிவிட்டிருப்பார். அடியேன் பொய்கள் நிறைந்த வாழ்க்கை, பொய்யே வாழ்க்கை. நாமெல்லாம் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னா இந்த வாழ்க்கை பொய். பொய் பேசாம ஒரு வியாபாரம் செய்ய முடியாது, பொய்கள் இல்லாமல் குடும்பம் நடத்த முடியாது.
நமச்சிவாய.
மனைவி கிட்டியா இருந்தாலும் மகன் கிட்டியா இருந்தாலும் யார் கிட்டியா இருந்தாலும் நம்மளால நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மையா இருக்க முடியும்னா, அப்படி உண்மையா இருந்தா வாழ்க்கையே நடத்த முடியாது.
நமச்சிவாய.
பொய் ஏதாவது நாம் பொய் சொல்லியே ஆக வேண்டும். எல்லாம் பொய், எல்லாம் மாயை. பொய்கள் நிறைந்த இந்த இறைவனே, இந்த உடம்புக்குள்ளையா நீ வந்து அகம் நெக புகுந்து என்னை நீ ஆண்டு கொண்டா? அப்பேற்பட்ட பக்தியா என்னிடம் இருக்கிறது? இறைவனே, எவ்வளவு உலக வாழ்க்கையை சுழன்று சிற்றின்பங்களை அனுபவித்து இந்த சிற்றின்பங்களே பேரின்பம் என்று நினைத்து பந்த பாசங்களில் சிக்கி சின்ன பின்னமாக மாறி அதையே நினைத்து நினைத்து உருகக்கூடிய தன்மைதான் இருக்கிறதே தவிர உன்னை நினைந்து உருகும் தன்மை என்னிடம் இல்லாமலேயே போனது. பொய் பிடித்த இந்த வாழ்க்கையை நீ எப்படிப்பா என் கையில் திருவாசகத்தை கொடுத்தாய்? எப்படிப்பா என்னையும் நீ பாட சொன்னாய்? எப்படிப்பா நீ எழுதிய எழுத்துக்களை எல்லாம் இந்த மானிட பிறப்பை பிறக்க வைத்து எனக்கும் கையில் திருவாசகத்தை கொடுத்து நாவிலே உச்சரிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை எப்படி நீ தந்தாய்? அப்படிப்பட்ட பக்தியா அடியே வைத்திருக்கிறேன். இறைவனே, இந்த பொய் பிடித்தவனுடைய உடலிலும் நீ புகுந்து திருவாசகத்தை கொடுத்து அதை பாடு என்று சொல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை இருக்கிறாயே, உன்னை கருணையை என்ன என்று சொல்வது? எவ்வளவு நீ திருவாசகத்தை கொடுத்தாலும், எவ்வளவு பேரின்பத்தை அடைய வைத்தாலும், அவையெல்லாம் இந்த மனம் உருகாமல் மீண்டும் இந்த திருவாசகத்தை முடித்து எப்பொழுது இந்த எட்டு மணிக்கு முடிப்பாங்களோ, ஒன்பது மணிக்கு முடிப்பாங்களோ, நான் போய் என் குடும்பத்தை பார்க்கணும், இங்கிருந்து நான் போகிறதுக்கே பதினஞ்சு நிமிஷம் ஆகிறது, நான் நான் போய் என் பிள்ளையை பார்க்கணும், நான் போய் சோறு செய்யணும், தோசை ஊற்றணும், நிறைய வேலை இருக்கிறது என்று உன்னை பிரிப்பதற்கே இது நாடுகிறதே தவிர இனி உன்னை பிரியவே மாட்டேன் என்ற உண்மையான பக்தி நம்மிடம் யாராவது இருக்கிறதா? திடீரென்று இப்பொழுது இறைவன் நம் முன்னாடி தோன்றி இங்கே வந்தவர்கள் எல்லாம் கைலாயத்துக்கு.